கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவானதாக கூறப்படும் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் விஜய் வீட்டில் ஆலோசனை நடத்தவுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகளான சி டி ஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ் ஆகியோர் விஜய் வீட்டிற்கு விரைந்துள்ளனர். பட்டினப்பாக்கத்தில் நடப்பது என்ன விரிவாக பார்க்கலாம். கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உட்பட நாற்பத்தோரு நபர்கள் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்த உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் Namakkal S P Vimala, C S C I D S P Shyamala Devi ஆகியோர் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி தவெக தரப்பில் ஆதவ் அர்ஜுனா மற்றும் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு மீதான விசாரணை நேற்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. அதே சமயம் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை கண்காணிக்க உச்ச நீதிமன்றம் முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் அடங்கிய கண்காணிப்பு குழுவையும் அமைத்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இன்று காலை நீலாங்கரையில் உள்ள தனது வீட்டிலிருந்து தவெக தலைவர் விஜய் சென்னை பட்டினப்பாக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு வீட்டிற்கு சென்றார். இதனையடுத்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் மற்ற நிர்வாகிகளான சி டி ஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ் ஆகியோரும் விஜயின் வீட்டுக்கு வருகை தந்தனர். அங்கு தவெக தலைவர் விஜய் முக்கிய நிர்வாகிகளோடு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு போலீசார் தன்னை தேடுவதை அறிந்து தலைமறைவான அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் பதினாறு நாட்கள் கழித்து வெளி உலகுக்கு வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.